நம் முன்னோர்களை கனவில் கண்டால் என்ன பலன்? நம் முன்னோர்கள் நம் கனவுல வர்றது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு விஷயம்தாங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்க பெற்றவர்களுக்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய தரிசனம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கனவுல வர்றது ஒவ்வொரு விதத்தில் வந்து வருவாங்க. நம்ம முன்னோர்கள் நம்ம வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு கனவுல வந்தாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி இறந்தவர் நம்மோட பேசுவதாக உங்ககிட்ட உட்காந்து பேசுகிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நோய்கள் எதுவும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகி ஆயுள் விருத்தி ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. அதே வந்து அந்த இறந்த முன்னோர்கள் கிட்ட நீங்கள் வந்து நீங்கள் போய் முன்னோர்கள் வந்து நீங்கள் போய் அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி தொலைவி போய் பேசுகிற மாதிரி கனவு கண்டிங்கன்னா நோய் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அப்போது இந்த மாதிரி கனவு வரும்போது நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும்.